Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
தியாகராஜன் குமாரராஜா டைரக்ஷனில் நம்ம விஜய் சேதுபதி நடிப்பில் Super Deluxe அப்படின்ற ஒரு படம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ரிலீஸ் ஆனிச்சுங்க. ஸோ இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பாராட்டுகள் தான் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் இந்த படம் ரிலீஸ் ஆகி ரிவ்யூஸ்லாம் பார்க்கும்போது ஸோ இது பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியோட மாஸ்டர் பீஸ் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த படத்தில் விஜய் சேதுபதி ஏற்றுக்கிட்ட அந்த ஒரு கேரக்டர் தாங்க. ஒரு டிரான்ஸ்ஜெண்டர், ஒரு திருநங்கை மாதிரியான ஒரு கேரக்டரில் விஜய் சேதுபதி நடிச்சிருப்பாரு இந்த படத்தில். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கேரக்டராக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அக்யூரேட்டாக எடுத்து நடிக்கிறாரு விஜய் சேதுபதி. ஸோ ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு கேரக்டரில் ஃபேன்ஸ்க்காக இந்த மாதிரிலாம் நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பாராட்டுகள் குவிஞ்சிட்டு இருந்துச்சு. இந்த படத்தில் ஒரு திருநங்கையாக நடிச்சிருப்பாருங்க. ஸோ அதுவும் இந்த படத்தில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு சீனில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிற இடத்துல மும்பையில் நான் ரெண்டு குழந்தைய கடத்தினேன் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி சொல்லுவார். இன்னொரு ஷாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மனைவிக்கிட்டே புடவை வாங்கி கட்டுறது. ஸோ இது மாதிரியான ஷாட்லாம் பார்த்தீங்கன்னா திருநங்கைகளுக்கு கோவத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றதுக்கு எக்ஸாம்பிளாக ஸோ நிறைய திருநங்கைகள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேதனையை பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பதிவாக வெளியிட்டு சமூக வலைதளங்களில் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் சேதுபதி மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது குறித்து செலிபிரிட்டிஸும் என்ன ட்வீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸோ நம்ம நடராஜ் சுப்பிரமணியா என்ன ட்வீட் பண்ணியிருக்காரு அப்படின்னா ஸோ Super Deluxe தாங்க முடியலடா சாமி, ஏன்டா என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி அவர் ட்வீட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அசிங்கங்களையும் அவலங்களையும் போற்றுவது தான் தரமா, விலகி நிற்க விரும்புகிறேன் இந்த தரங்களுடன் அப்படின்ற மாதிரி அவரும் அவருடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அனிதா உதீப் என்ன ட்வீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா cultured peoples are yet to accept ninety M L girls wanting to live life their own terms, popularly known as beep word போட்டிருக்காங்க. If only five girls had replaced the five boys in the Super Deluxe film, that is flawed woman, prostitute, transgender, is there is a chance for them to accepted அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் மார்க் கூட முடிச்சிருக்காங்க. ஸோ நைன்டி எம்எல்ல பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு கேர்ள்ஸ் இருந்ததை பார்த்தீங்கன்னா அவ்வளோ இது பண்ணீங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுங்களுக்கு வேறு பேர் வச்செல்லாம் நீங்கள் கூப்பிட்டீங்க. ஸோ இதே தான் பார்த்தீங்கன்னா இந்த நைன்டி எம்எல் படத்தில் அஞ்சு பாய்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த நாலு பேர் பார்த்தீங்கன்னா வலிகிறாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ராஸ்டியூட் மாதிரியான ஒரு கேரக்டர்லாம் நம்ம ரம்யா கிருஷ்ணன், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஜெண்டர் நம்ம விஜய் சேதுபதி அப்படின்னு. ஸோ ஒவ்வொருத்தருங்களும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு கேரக்டர் தான் இருந்தாங்க. ஸோ நைன்டி எம்எல் படத்தை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு படங்களையுமே கம்பேர் பண்ணி பேசியிருக்காங்க. ஸோ அதில் அந்த பொண்ணுங்க நடிச்சதுக்கு அந்த பொண்ணுங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பேர் கிடைச்சது. பட் இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் இந்த மாதிரி நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இதை மட்டும் நீங்கள் எப்படி அக்செப்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அனிதா உதீப்பும் அவங்களோட கருத்தை ட்விட்டர் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த Super Deluxe படத்துக்கு ஏகப்பட்ட பாசிட்டிவான இது வந்தாலுமே கூட இப்போ போக போக படத்தை ஆராய்ச்சி பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான நெகட்டிவ் ரிவ்யூஸ் தாங்க அதிகமாக வந்துட்டு இருக்கு. சரி, Super Deluxe பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.